திருகோணமலையிலிருந்து கல்முனை, அம்பாறை மற்றும் அக்கரைப்பற்று வரையில் ஒருங்கிணைந்த நேர அட்டவணையின்படி சேவையில் ஈடுபட்டு வரும் தனியார் பஸ்களின் நேரத்தை சுழற்சி முறையிலான நேரத்திற்கு மாற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று செவ்வாய்க்கிழமை ஆளுநர் செயலகத்திற்கு முன்பாக தனியார் பஸ் உரிமையாளர்கள், சாரதிகள் மற்றும் நடத்துனர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தென்கிழக்கு கரையோர பிரதேச தனியார் பஸ் உரிமையாளர்கள் சங்கத்தினரால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த குறித்த ஆர்ப்பாட்டத்தின் போது 10க்கும் மேற்பட்ட தனியார் பேருந்துகள் சேவையில் ஈடுபடாமல் ஆளுநர் செயலகத்தின் முன்பாக தரித்து நிறுத்தப்பட்டு தமக்கு உரிய தீர்வு கிடைக்காவிட்டால் சேவையில் ஈடுபட போவதில்லை என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்டாப்.
கௌரவ கிழக்கு மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் தலைவர் கல்முனை திருகோணமலை அக்கரைப்பத்து அம்பாறை மூன்று வீதியிலும் சேவையில் ஈடுபடும் பஸ் வண்டிகளுடைய ஒருங்கிணைந்த நேர அட்டவணையை உடைத்து சுழற்சி முறை நேர அட்டவணையை தயார்படுத்தியிருந்தார். இன்றிலிருந்து ஆரம்பிப்பதற்காக அந்த நேர அட்டவணையை தயார்படுத்தியிருந்தது. அதன் காரணமாக அனைத்து பஸ் உரிமையாளர்களும் தங்களுடைய சேவையை இடைநிறுத்தி கிழக்கு மாகாண கௌரவ ஆளுநரை சந்திப்பதற்காக இன்று இங்கு வந்து ஆளுநரை சந்தித்து போது கௌரவ ஆளுநர் தங்களுடைய ஒருங்கிணைந்த நேர அட்டவணை செயற்பாடு வழமை போல சேவையில் ஈடுபடும்படியும் சுழற்சி முறை நேர அட்டவணையை தற்காலிகமாக இடைநிறுத்தியுள்ளதாகவும் கூறியுள்ளார். பிற மாகாணத்தில் எங்காவது மாகாண எல்லைக்குள்ள 150-200 கிலோமீட்டர் தூரத்துக்கு அதிகமாக சுழற்சி முறை நேர அட்டவணை போடுமாக இருந்தால் அது சம்பந்தமாக கேட்டறிந்து பின்னர் பஸ் உரிமையாளருடன் கலந்து ஆலோசித்து தீர்மானம் எடுப்பதாக கூறினார். அதன் காரணம் நாங்கள் எங்களுடைய பணி பகிஷ்கரிப்பை தற்போது கைவிடுகிறோம், தற்காலிகமாக கைவிடுகிறோம்.
தக்காளி.